விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கடந்த இரண்டு நாட்களாக பல்வேறு இடங்களில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டங்கள் அக்கட்சியினர் ஈடுபட்டு வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக பாஜக பாராளுமன்ற உறுப்பினரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷா அவர்கள் பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரின் போது டாக்டர் அம்பேத்கர் குறித்து அவதூறான கருத்துக்களை தெரிவித்ததாக கூறி மதுராந்தகம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட அக்கட்சியினர் அமித்ஷா அவர்களுக்கு எதிரான வாசகங்களை ஒலித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அக்கட்சியினர் திருப்பதியிலிருந்து பாண்டிச்சேரி நோக்கி சென்று கொண்டிருந்த தொடர்வண்டியை அரை மணி நேரத்திற்கும் மேலாக மறித்து போராட்டம் மேற்கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை மதுராந்தகம் டிஎஸ்பி திருமதி மேகலா தலைமையிலான காவல்துறையினர் அக்கட்சியினரை கைது செய்து தொடர்வண்டியை விடுவித்தனர். ANTV news செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.